R S மங்கலம் மக்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எக்ஸ்போல பார்த்தீங்கன்னா டீப் ஆன்டிக் ஆரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ரூபி எமரால்டு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒர்க்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு வச்ச மாதிரி இருக்கு. நம்மளுக்கு வந்து எலிஃபென்டோட வந்து வந்திருக்கு, லட்சுமி வச்ச மாதிரி. இப்போ ட்ரெண்டிங்ல உள்ள மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா சோக்கர் மாடல் சொல்லுவாங்க. ஒயிட்டோட வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் கோல்டு வச்ச மாதிரி வந்திருக்கு புதுசா. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா மாடல் பேர் வந்து டர்க்கிஸ் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் கோல்டு மாடல் ஒயிட்டோடய வச்ச மாதிரி நிறைய வந்திருக்கு. இப்போ இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து எல்லோ கோல்டு பாலிஷ் ஃபுல்லாக டீப் ஆன்டிக்ல வந்து வச்ச மாதிரி டீட்டெயில்டு ஒர்க்கா இருக்கும் நம்மளுக்கு. இதுல பாத்தீங்கன்னா குந்தன் ஸ்டோன் பிளஸ் வந்து பேல் ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு.
பசங்க ரகடா பொண்ணுமா இந்த மாதிரி சிங்க முகப்பு வச்ச கை செயினும் நம்ம கிட்ட இருக்கு. சாதாரண போடுற இந்த மாதிரி கை செயினும் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. கேர்ள்ஸ் போடுற டிஃப்ரெண்டான டர்க்கி டைப்லயும் இருக்கு, நார்மலான டைப்லயும் இருக்கு. அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்லயும் இருக்கு, நார்மலாவும் இருக்கு. அதே மாதிரி ரிங்கை பாத்தீங்க அப்படின்னா நார்மல் டைப்ல இருந்து கேஸ்டிங் டைப்ல இருந்து டர்க்கி டைப்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட வெரைட்டி நிறைய இருக்கு.
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா டர்கீஸ் பேங்கிள்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒயிட் கோல்ட்ல உள்ள பேங்கிள்ஸ்லாம் டெய்லி யூஸ் பேங்கிள் கூட நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஆன்டிக் பேங்கிள்ஸ்ல வந்து கலெக்ஷன்ஸ் ஜாஸ்தியா இருக்கு. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கணும்னா எக்ஸ்போ வந்து பாருங்க.
தாலி செயினுக்குலாம் த்ரீ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பசங்களுக்கான மாப்பிள்ளை தோரணையில வேணுமா இந்த மாதிரி செயினும் இருக்கு. சாதாரணமான ரெகுலர் யூஸ் ஆன செயினும் இருக்கு. பொண்ணுங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃபேன்சியான ஐட்டம் நிறையவே இருக்கு கலெக்ஷனு.
நம்ம கேஆர் தங்க மாளிகையில white rhodium, turquoise, jhumkas, antique item, stone set, daily uses set எல்லாமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல வந்து எக்ஸ்போல போட்டிருக்கோம். வந்து பாருங்க.
இதெல்லாம் பார்க்க கோல்டு மாதிரி இருக்குல்ல, ஆனா இது கோல்டு கிடையாது. சில்வர் ஆன்டிக் மாடல்ல கோல்டு பிளேட்டட்ல உள்ளது நெக்லஸ். நெக்லஸ்லயே இது வந்து மல்டி கலர் நெக்லஸ். ஒட்டியான கலெக்ஷன்ஸும் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. சில்வர் பிளேட்டட் தான் அதுவும். அதே மாதிரி டெம்பிள் கலெக்ஷனும் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. இது வந்து பேபி பேங்கிள்ஸ், இது வந்து லேடிஸ் கடா, இது ஜென்ஸ் காப்பு, ஸ்டெட்டு சின்ன பிள்ளைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போடலாம். ஃபேன்சி யூஸ் தான். இது ladies ring, baby ring, gents ring, இது ladies hand chain, gents hand chain. இந்த வீடியோல பார்க்காத இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம R S மங்கலம் எக்ஸ்போல இருக்கு. வந்து விசிட் பண்ணுங்க. Thank you.